நமஸ்காரம். இன்றைக்கி இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கிற அன்னாபிஷேகம் பற்றி நம்ம பார்க்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் பற்றி தான் இப்போ இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது வந்து அன்னாபிஷேகம்ங்கிறது கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடக்கிற கோயிலில் நடக்கிறது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அன்னாபிஷேகம் என்பது 40 ஆண்டுகள் முன்பு மகா பெரியவாளால் தொடங்கப்பட்ட ஒரு புனிதமான நிகழ்வு. அவரது தெய்வீக அருளாலும் ஆசிகளாலும் பிரகதீஸ்வரர் பிரகநாயகி சமேத கங்கை கொண்ட சோழபுரம் அன்னாபிஷேக குழு அமைக்கப்பட்ட அன்றிலிருந்து பக்தியுடன் அர்ப்பணிப்புடன் இந்த மகத்தான கைங்கரியத்தை மேற்கொண்டு வருகிறது. 1985ஆம் ஆண்டில் காஞ்சி மகாசுவாமிகள் தனிப்பட்ட முறையில் வழிநடத்தி அனைவரின் சுபிட்சத்திற்கும் செழிப்பு இந்த புனித சேவையை தொடங்க தனது பக்தர்களின் ஒரு குழுவை ஊக்கப்படுத்தினார். மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகத்துடன் உலகம் முழுவதிலுமிருந்து பக்தர்கள் இந்த உன்னத பாரம்பரியத்தை தொடர்ந்து வருகின்றனர். ஆகம சாஸ்திரங்களின்படி கண்டிப்பாக அன்னாபிஷேகத்தை செய்கிறார்கள். பல ஆண்டுகளாக இது பன்மடங்கு வளர்ந்துள்ளது. இன்று அன்னாபிஷேகத்தை பற்றி நினைக்கும் போது கங்கை கொண்ட சோழபுரம் அனைவரும் மனதிலும் முதன்மையானது. இந்த புனித நிகழ்வுகளில் பங்கேற்கவும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் எந்த வகையான கைங்கரியத்திலும் பங்களிக்கவும் பக்தர்களை நாங்கள் மனதார அழைக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் கோயில் வளாகத்தில் விநியோகிக்கப்படும் நைவேத்திய பிரசாதத்தை தவிர அன்னாபிஷேக நாள்களில் 4000 5000 பக்தர்களும் ஜிகேசியில் உள்ள மகாசுவாமி மண்டபத்தில் நடைபெறும் மகா அபிஷேக நாளில் சுமார் 1000 பக்தர்களும் பங்கேற்கிறார்கள். அன்னாபிஷேகத்தின் தோற்றம். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழ மன்னரால் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் கோயில் சமீப காலத்தில் சிதிலமடைந்தது. காஞ்சி காமக்கோடி பீடத்தின் 68வது பீடாதிபதியான புனித பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சுவாமி 1984ஆம் ஆண்டு பிரகதீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வதற்காக தலா 20 லிட்டர் கங்கை நீரை 365 ஜாடிகள் ஏற்பாடு செய்து இந்த கோயிலை மீண்டும் மகிமைப்படுத்தினார். மேலும் தமிழ் மாத ஐப்பசி பௌர்ணமி நாளில் கார்த்திகை பூர்ணமி நாளில் பிரகதீஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் செய்யுமாறு தனது சீடர்களுக்கு அறிவுறுத்தினார். 1985ஆம் ஆண்டு மகா சுவாமிகள் வழிகாட்டுதலின் மேல் மேட்டூர் சுவாமிகளால் அன்னாபிஷேகம் தொடங்கப்பட்டது. இன்று அது உலக புகழ்பெற்ற விழாவாக வளர்ந்துள்ளது. காஞ்சி காமகோடி பீட தலைவர்களில் வழிகாட்டுதலின் பேரில் நடைபெறும் அன்னாபிஷேக விழாவில் உலகின் பல்வேறு பகுதியிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரை தரிசனம் செய்ய வருகிறார்கள். இந்த சடங்கு உலகம் முழுவதும், குறிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் ஏராளமான மழை செழிப்பு மற்றும் பகுதியை கொண்டு வந்ததாக நம்பப்படுகிறது. அன்னாபிஷேகம் நாள் ஒன்று என்னென்ன விஷயங்கள் நடக்கிறதுன்னு பார்ப்போம். நாள் ஒன்றில் கனக விநாயகர் அபிஷேகம். அன்னாபிஷேக நிகழ்வு ஒவ்வொரு போருக்கும் பிறகு மன்னர் ராஜேந்திர சோழன் வழிபட்ட தெய்வமான கனக விநாயகருக்கு கணபதி ஹோமம், அபிஷேகம் மற்றும் பூஜையுடன் தொடங்குகிறது. தற்போது இந்த சன்னதி கோயிலுக்கு வெளியே அமைந்துள்ளது. ஆனால் ஒரு காலத்தில் பிரதான கோயில் ஒரு பகுதியாக இருந்தது. பாருங்கள், அதை பற்றி ஃபோட்டோவெல்லாம் போட்டிருக்கா. அந்த பிள்ளையாரோட ஃபோட்டோ ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த அபிஷேக ஆராதனை ஃபோட்டோலாம் போட்டிருக்கா. அன்னாபிஷேகம் நாள் 2 மகா அபிஷேகம். கோயிலின் அனைத்து தெய்வங்களுக்கும் மகா அபிஷேகமாக தலா 30 கிலோ எடையுள்ள சுமார் 50 செட் 15 செட்டு அபிஷேக பொருட்கள் செய்யப்படுகின்றன. இதனுடன் கோயிலில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் புதிய வஸ்திரங்களும் படைக்கப்படுகின்றன. கலச ஸ்தாபனத்துடன் ஒரு ஹோமம் செய்யப்படுகிறது. மேலும் கலச தீர்த்தமும் இறைவனுக்கு அபிஷேகமாக வழங்கப்படுகிறது. பாருங்க, அந்த பகவானுக்கு பண்ணுற கைங்கரியம், இந்த அன்னாபிஷேகம் பண்ணுற அந்த சிவலிங்கம், மகா சிவலிங்கம், அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற அன்னாபிஷேகம் மகா சிவலிங்கம், இது பிரகதீஸ்வர் கோயில், இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒவ்வொரு சந்நிதியிலும் இருக்கிற அந்த சுவாமிகளுக்கு அலங்காரம், அபிஷேகம், அதுக்கப்புறம் தீபாராதனை, இதெல்லாம். அன்னாபிஷேகம் நாள் 2 நவவர்ண பூஜை. கோவிலில் ஸ்ரீசக்கரம் இருப்பதால் அம்பாள் பிரகன்நாயகி சன்னதிக்கு முன்பாக ஒவ்வொரு ஆண்டும் நவவர்ண பூஜை, சுவாசினி பூஜை மற்றும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் செய்யப்படுகிறது. ஸோ இதுவும் வந்து அந்த பூஜை நடந்த ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கா. இது அருமையாக இருக்குது. இந்த அருமையான ஃபோட்டோஸ்லாம் நம்ம கண்டு கழிக்க நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அன்னாபிஷேகம் நாள் 2 திருவிளக்கு பூஜை. திருவிளக்கு பூஜையில் வந்து விளக்கு பூஜையில் நிறைய சுமங்கலி பெண்கள் கலந்துக்கிறாங்க. இதெல்லாம் தான் சனாதன தர்மத்தின் அழகு. ஸோ சனாதன தர்மம் என்றைக்குமே குழந்தைகளையும் பெண்களையும் தெய்வமாக மதிக்கிறது, தெய்வமாக போற்றுகிறது. பெண்களை தெய்வமாக மதிக்கும் ஒரே ஒரு உயர்ந்த மதம் சனாதன தர்மம், இந்து மதம். பிரகதீஸ்வரர் முன் உள்ள மகாசுவாமி மண்டபத்தில் திருவிளக்கு பூஜையில் அருகிலுள்ள கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 120 பெண்கள் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்வின் அம்பாள் வடிவில் ஒரு பெரிய தீபம் அலங்கரிக்கப்பட்டு தீபத்திற்கு பூஜை செய்யப்படுகிறது. அன்னாபிஷேகம் நாள் 3. நாள் 3 அன்றைக்கி அன்னாபிஷேகம் நடக்கிறது. அந்த அன்னாபிஷேகத்துக்கு அவங்க அன்னம்லாம் ரெடி பண்ணி அதிகாலை 3 மணிக்கு கொப்பரை ஏற்றி அதில் அன்றிலிருந்து அரிசி சமைப்பதன் மூலம் அன்னாபிஷேகம் தொடங்குகிறது. காலை 9 மணிக்கு பூஜை தொடங்கும். பண்டிதர்கள் அரிசி கூடைகளை தலையில் சுமந்து பிரகதீஸ்வரனுக்கு அன்னாபிஷேகம் செய்வதற்காக கொண்டு வருகிறார்கள். ஸோ அந்த சாதத்தெல்லாம் வச்சு அவங்க சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அதை பண்ணுறாங்க. இது வந்து அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் பார்க்குறோம். ஸோ அதில் வந்து எப்படி சாதத்தை வந்து பகவானுக்கு அபிஷேகம் செய்து அதில் அன்னாபிஷேகம் செய்து அந்த அன்னாபிஷேகத்தை எப்படி பண்ணுறாங்க. அன்னாபிஷேகம் நாள் 4 உத்தராபிஷேகம். உத்தராபிஷேகம் அதுவும் வந்து என்னங்கிறது அந்த ஃபோட்டோஸ்லாம் சூப்பராக இருக்குது. 4 நாள் நடைபெறும் இந்த நிகழ்வு பிரகதீஸ்வருக்கு நடைபெறும் அபிஷேகத்துடன் நிறைவடைகிறது. இதில் பெரும்பாலும் இளநீர், கங்காஜலம் மற்றும் சில அபிஷேக பொருட்கள் அடங்கும். இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து நைவேத்தியம் செய்யப்பட்டு கோயிலில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் ஹாரத்தி செய்யப்பட்டு நிகழ்வு முடிவடைகிறது. ஸோ இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த வருஷம் என்ன டேட்டில் நடக்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி இதில் வந்து தொடர்பு, இவங்க வந்து தொடர்பு போட்டிருக்காங்க. தலைமை அலுவலக முகவரி ஸ்ரீ காஞ்சி காமக்கோடி அன்னாபிஷேக கமிட்டி அறக்கட்டளை, புதிய எண் 5, பழைய எண் 134, நான் 7வது தெரு, முதல் பிரிவு, KK நகர், சென்னை. இவங்களோட மின்னஞ்சல் இமெயிலும் இருக்குது. அட் the same time இதுவும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. அறங்காவலர்கள் எஸ் ரவிசங்கர், ஜடாதரன், ரமணி, கோமகன், கோமதி நாயகம் இதெல்லாம் இருக்குது. இதில் வந்து இந்த வருஷம் அன்னாபிஷேகத்தோட டீட்டெயில்ஸு எனக்கு ஒரு ப்ரோச்சர் கிடச்சிது. அதை நம்ம இப்போ பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்து ப்ரோச்சர். ஸோ இந்த ப்ரோச்சரில் வந்து அன்னாபிஷேக டீட்டெயில்ஸ் இதில் போட்டிருக்கா. ஸோ அருள்மிகு பிரகன்நாயக அம்பாள் உடனுரை பிரகதீஸ்வர சுவாமிக்கு இதர பல கிராம சிவன் கோயிலுக்கும் அன்னாபிஷேக கைங்கரியம், இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கா. செகண்ட் பேஜில் வந்து அந்த இந்த வருஷம் நடக்கிற ஃபங்க்ஷன் டேட்லாமும் போட்டிருக்கா. இது 2025 நம்ம இந்த ப்ரோக்ராம் எடுக்கிறதுனால இந்த வருஷம் 3/11/2025 3ஆம் தேதி நவம்பர் காலை 9 மணி அளவில் ஸ்ரீ கணக்கு விநாயகர் சுவாமிக்கு ஹோமம், அபிஷேகம், பூஜைகள். 4ஆம் தேதி நவம்பர் செவ்வாய்க்கிழமை, அது திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து காலை 8 மணி முதல் அருள்மிகு மகா கணபதி, அருள்மிகு பிரகன்நாயகி அம்பாளுக்கும் அருள்மிகு பிரகதீஸ்வர சுவாமிக்கும் அருள்மிகு மங்கள சண்டேஸ்வரி தேவிக்கும் மகா அபிஷேகம். 5ஆம் தேதி புதன்கிழமை நவம்பர் மாதம் காலை 9 மணிக்கு ஆரம்பித்து அருள்மிகு பிரகதீஸ்வர சுவாமிக்கு அன்னாபிஷேகம், மாலை 6 மணி அளவில் மகாதீராதனை, இரவு சுவாமி அன்னத்தை கலைத்து பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்குதல், இதர ஜீவராசிகளுக்கும் அன்னத்தை வழங்குதல். பாருங்க, எல்லா ஜீவராசியும் சகல ஜீவராசியும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே சனாதன தர்மம், சனாதன தர்மம், உயர்ந்த மதம் இந்து மதம். அதில் எல்லா ஜீவராசியும் ஒரு ஜீவராசியும் கெடுதல் கிடையாது. சர்வம் சுகினோ பவந்து, அதுதான். ஸோ 6 நவம்பர் வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு அளவில் சுவாமிக்கு உத்தராபிஷேகம், சண்டிகேஸ்வர பூஜை, பிரசாத விநியோகம் நடக்கும். இந்த கமிட்டியை பற்றி டீட்டெயிலாம் போட்டிருக்கா. இதை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரவிசங்கரோட ஃபோன் நம்பருக்கு 9840133800, Komagan 9443949692, Jadadharan 9381056343, Ramani 9940064652. இவெல்லாம் தொடர்பு கொண்டு யாராவது டொனேஷன் கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். இந்த அன்னாபிஷேக கமிட்டி, இந்த கமிட்டியை பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேக கமிட்டி ஸ்ரீ சங்கரமடம், நம்பர் 1 சாலை தெரு, காஞ்சிபுரம். அவளோட லேண்ட்லைன் நம்பருக்கு அன்னாபிஷேக கமிட்டி மேனேஜர் சங்கரமடம், 92 மடத்து தெரு, கும்பகோணம். அவருடைய மொபைல் நம்பர் இருக்குது 8072325008. அப்புறம் ஹெட் ஆஃபீஸ் அன்னாபிஷேக கமிட்டி இங்கே சென்னையில் இருக்குது. New number 5, old number 134, 7th street, first sector, KK Nagar, Chennai 78. Mobile number 9445427737. அவளோட இமெயிலும் இருக்குது, deivakaryam@gmail.com. இது அவளோட வெப்சைட்டும் இருக்குது, annabhishekam.com. அதில் தான் இப்போ நம்ம போய் அந்த ரெக்கார்ட் பண்ணோம். இது மாதிரி இவ அண்ணா இதுக்கு டொனேட் பண்ண விரும்புகிறவா இவாளுக்கு வந்து அனுப்பலாம். இது வந்து அவள் பேங்க் டீட்டெயில்ஸாகவும் கொடுத்துருக்கா. இந்த Sri Annabhishekam committee bank, city union பேங்க்கில் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, IFSC code, UPI நம்பர்லாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி இவாளோட ஜிபே நம்பரும் கொடுத்துருக்கா. ஜிபேயில் கூட நீங்கள் செய்யலாம். ஸோ அந்த ஜிபே நம்பர் பார்த்தீங்கன்னா 9445427737. ஸோ இந்த ஸ்கேனரும் இருக்குது. இந்த ஸ்கேனில் கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து இது பண்ணுங்க. இதுக்கு டொனேஷன் கொடுத்து இந்த அன்னாபிஷேகம் சிறப்பாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இவ ஒரு சேனல் வேறு வச்சுருக்கா. அந்த சேனல் போய் பார்ப்போம் நம்ம. ஸோ அந்த சேனல் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது பற்றிலும் நமக்கு இந்த நல்ல டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஆனால் செப்டம்பர் 5லேருந்து நிறைய இன்புட்லாம் போட்டுருக்கா. அவளோட பேனர் கட்டினதை போட்டிருக்கா கோயில்களில். அது மாதிரி நிறைய வீடியோ ப்ரோக்ராம்லாமும் பண்ணியிருக்கா. இந்த இது ஃபோட்டோஸும் போட்டிருக்கா. ஸோ இதில் வந்து இப்போ இது சின்ன நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து எல்லோரும் இந்த அன்னாபிஷேகத்துக்கு டொனேட் பண்ணுங்க, கலந்துக்கோங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ சிவாய. ஜெய ஜெய சங்கர், ஹர ஹர சங்கர்.